Hello guys, welcome back. நான் உங்க விகே. தமிழகத்தில் உள்ள 2.50 கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு pongal parisu 1000 ரூபாய் ரொக்கத்துடன் வழங்கிட்டு இருக்காங்க. அதுபோக கலைஞர் மகளிர் உரிமை தொகையோட 5வது தவணை நிறைய பேருக்கு அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிருக்கு 10ஆம் தேதியில இருந்தே. அது மட்டும் இல்லாம மேல்முறையீடு செஞ்சவங்களுக்கு முதல் தவணை கிரெடிட் ஆயிருக்கு. அதை பத்தின முழு விவரத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். தமிழக அரசு பொங்கல் பரிசா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு, வேஷ்டி சீலை இதெல்லாம் வழங்குறாங்க. அது கூட சேர்ந்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசா 1000 ரூபாய் ரொக்கமா வழங்குறாங்க. இந்த pongal parisu token அடிப்படையில் 13ஆம் தேதி வரைக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோக்கன்ல குறிப்பிட்டிருந்த தேதி அண்ட் டைமுக்கு வர முடியாதவங்க 14ஆம் தேதி வாங்கிக்கலாம் அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இது மூலமா தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரசு சார்பில் ரூ. 1000 ரொக்கமா வழங்குறாங்க. அடுத்ததான் magalir urimai thogai. ஒவ்வொரு மாசமும் 15ஆம் தேதி கிரெடிட் ஆன இந்த magalir urimai thogai பொங்கலை முன்னிட்டு 10ஆம் தேதியே கிரெடிட் ஆயிருக்கு. கடந்த செப்டம்பர் மாசத்திலிருந்து தமிழக அரசு விதித்த தகுதியின் அடிப்படையில தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு ரூ. 1000 ஒவ்வொரு மாசமும் வழங்கிட்டு இருந்தாங்க. பொங்கல் வரதுனால முன்கூட்டியே, அதாவது ஜனவரி 10ஆம் தேதியே நிறைய மக்களுக்கு 1000 ரூபாயை அக்கௌண்ட்ல வரவு வச்சுட்டாங்க. அது போக கடந்த 4 மாசமா உரிமை தொகை பெறாதவங்களுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி அரசு சார்பில் ஒரு அறிவிப்பு வெளியாச்சு. தகுதியுடையவர்கள் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அதன் அடிப்படையில் நிறைய பேர் மேல்முறையீடு செஞ்சிருப்பீங்க. அவங்களுக்கு கடந்த டிசம்பர் 28ல இருந்து 1 ரூபா 10 பைசா அப்படின்னு சொல்லி உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுதான்னு செக் பண்ணி டெஸ்டிங் மெசேஜ் வந்து போட்டாங்க. அவங்களுக்கு இந்த 10ஆம் தேதி magalir urimai thogai முதல் தவணையா வழங்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் ஒவ்வொரு மாசமும் கரெக்டா உங்க அக்கௌண்ட்ல வந்துடும். ஸோ நீங்கள் யாராவது மேல்முறையீடு செஞ்சிருந்தீங்க அப்படின்னா அசால்ட்டாக இருந்துடாதீங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் 1000 ரூபாய் உரிமை தொகை வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு 5வது தவணையாகவும் மேல்முறையீடு செஞ்சவங்களுக்கு முதல் தவணையாகவும் இந்த magalir urimai thogai ரூ. 1000 அரசு சார்பில் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் pongal parisu 1000 ரூபாய், magalir urimai thogai 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லி அரசு சார்பில் 2000 ரூபாய் தமிழக மக்களுக்கு வந்து வழங்குறாங்க. ஃபைனலாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயத்தை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும்.